வணக்கம் என் அன்பான நேயர்களே. தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவ குரு பிரகஸ்பதி யார்? உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகம் ஆவார். இவர் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டை விட்டு விலகி உங்கள் ராசிக்கு பிரவேசிக்கப் போகிறார். இந்த இடத்திலே உச்ச நிலையை அடைந்து குரு பகவான் வலிமை மிக்க மிகவும் சக்தி வாய்ந்த யோகத்திற்குள்ள வந்து விடுகிறார். ஏனெனில் இவர் உங்கள் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக, ஒரு திரிகோண வீட்டின் அதிபதியாக இருந்து இப்போது திரிகோண வீட்டுக்குள்ள வரும்போது மிகவும் அழகான விதத்திலே உங்களுக்கு பலன்களை கொடுக்கும் கடமையை எடுத்துக்கொள்கிறார். அல்லது நான் சொல்லுவேன், இந்த தீபாவளிக்கு தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கிடைக்கப் போகிறது. என்னென்ன பெரிய மாற்றங்களை காணப்போகிறீர்கள்? இந்த தீபாவளிக்கு பிறகு தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ராசியான கடக வீட்டிற்குள் வரும்போது நீங்கள் காணப்போகும் முதல் பெரிய மாற்றம் என்னவென்றால், உங்கள் ஆளுமை, நடவடிக்கை, எண்ணங்கள் மற்றும் குணம் ஆகியவற்றில் ஒரு நேர்மறை ஆற்றல் உருவாவதை நீங்களே பார்ப்பீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்த எதிர்மறை எண்ணங்கள், மனச்சோர்வு, மன அழுத்தம், கவலைகள் ஆகியவற்றின் நிலைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் மனதின் நிலையை மிகப்பெரிய தூய்மையுடனும் மகிழ்ச்சியான மனநிலையுடனும் மாற்றுவதை காணலாம். இது எப்படி நடக்கும்? வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற தடைகள் முடிவுக்கு வரும்போதுதான் இது சாத்தியமாகும். அப்போதுதான் ஒரு நபர் மகிழ்ச்சி அடைவார். இவர் இந்த தடைகளை முடிவுக்கு கொண்டு வந்து, உங்கள் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து உங்கள் ஆளுமையின் நிலையை ஒரு மகிழ்ச்சியான மனநிலைக்கு மாற்றப் போகிறார். இரண்டாவது பெரிய மாற்றம் என்னவென்றால், இவர் ஞானத்தின் காரக கிரகம். கடக வீட்டிற்குள்ள வரும்போது நீங்கள் எடுக்கிற அனைத்து முடிவுகளையும் முழுவதுமாக உங்களுக்கு சாதகமாக மாற்றித் தருவார். கடந்த காலத்தில் நீங்கள் சரியான முடிவுகளை எடுக்க முயற்சித்தீர்கள், ஆனால் அதன் பலன்கள் முற்றிலும் எதிர்மறையாக இருப்பதை கண்டீர்கள். இப்பொழுது தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பாராட்டத்தக்கதாக இருக்கும். அவற்றில் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு தொன்னூற்று ஒன்பது சதவீதம் வரை இருக்கிறது. இது சமூகம், குடும்பம் மற்றும் தொழில்துறையில் உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை கொண்டு வரும். தேவகுரு பிரகஸ்பதி தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு கொடுக்க போகும் மூன்றாவது பெரிய பரிசு என்னவென்றால், தேவகுரு பிரகஸ்பதியிடம் மூன்று பார்வைகள் உள்ளன. எங்கு அமர்கிறாரோ அங்கிருந்து ஐந்தாவது வீட்டையும் ஏழாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் பார்க்கிறார். இந்த ஐந்தாம் வீடு என்ன? இது எதிர்பாராத இலாபத்தினிடம், இது கல்வியினிடம், இது உங்களுக்கு திடீர் இலாபத்தை பெற்றுத்தரும். இது உங்கள் கல்வி, அறிவு, புத்திசாலித்தனம், நினைவாற்றல் கூர்மை ஆகியவற்றினிடம். அத்துடன் இது காதல் உறவு, ரொமான்ஸ் ஆகியவற்றின் இடமாகவும் இருக்கிறது.
இந்த இடத்துல தேவ குரு பிரகஸ்பதியின் பார்வை வரும்போது இது குழந்தை பாக்கியத்தின் இடமாகவும் இருக்கிறது. முதல் மற்றும் மிகப்பெரிய பரிசாக நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் நீங்கள் ஒரு பெரிய இலாபத்தை பெறுவீர்கள். இது தற்போதைய சூழ்நிலையில நீங்கள் நினைத்து பார்க்காததாக இருக்கலாம். நீங்கள் எங்காவது முதலீடு செய்திருந்தால் அதன் மூலம் உங்களுக்கு ஒரு பெரிய இலாபம் வரும். உங்கள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட நிலையிலே அவர்களின் கல்வி அல்லது தொழில் குறித்த கவலையை நீங்கள் எதிர்கொண்டால் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிப்பார். தற்போது குழந்தை பாக்கியமில்லாத தம்பதிகளுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால் தடை இருந்தால் இந்த தேவ குரு பிரகஸ்பதியின் பார்வை உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆண் அல்லது பெண் குழந்தைக்கான நல்ல யோகத்தை உருவாக்குகிறது. நீங்கள் மாணவராக இருந்தால் கல்வித்துறையில் போட்டித் தேர்வுகளில் உங்களுக்கு வெற்றிக்கான யோகத்தை உருவாக்கி தருகிறார். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் வாழ்வில் ஒரு சிறந்த இலக்கை அடைந்து உங்கள் பெற்றோரை பெருமைப்படுத்தும் நிலையை பெறுவீர்கள். மேலும் பெற்றோரின் கவலைகள் நீங்கி உங்களுக்கான வெற்றிக்கான நிலைக்கான யோகம் உருவாகும். இந்த மாதிரியான ஆசீர்வாதத்தாலும் தேவ குரு பிரகஸ்பதி உங்களை நிரப்பப் போகிறார். ஏழாம் பார்வை உங்கள் ஏழாம் வீட்டின் மீது விழுகிறது. இந்த இடத்தில் தேவ குரு பிரகஸ்பதியின் பார்வை உங்களுக்கு என்ன பெரிய மாற்றங்களை கொண்டு வருகிறது? முதல் நிலையிலே தினசரி வருமானத்தில் உங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண வாழ்வில் இனிமையான உறவுக்கான யோகம் உருவாகி வரும். திருமண வாழ்க்கையில புரிதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நடந்து கொண்டிருந்தால், அல்லது நான் சொல்லுவேன் கணவன் மனைவிக்குள் விவாகரத்து வரை செல்லும் நிலைகள் இருந்தாலும் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் இருவரும் உட்கார்ந்து சமாதானம் செய்ய முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் தடைகளின் நிலைகளை முடிவுக்கு கொண்டு வந்து தேவகுரு பிரகஸ்பதியின் ஞான பார்வை, அமிர்த பார்வை ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் திருமண வாழ்க்கையில் இனிமையான உறவுகளின் நிலை உருவாக்கப்படும். நீங்க பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தால் அல்லது செய்ய நினைத்தால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் அதுல பெரிய நல்ல இலாபங்கள் கிடைக்கும். அது நீண்ட காலம் நீடித்து நிற்கும். அல்லது தற்போது பார்ட்னர்ஷிப்ல செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதுல நஷ்டம் ஏற்படுகிறது அல்லது புரிதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றன என்றால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் உட்கார்ந்து சமாதானம் செய்ய முயற்சி செய்யுங்கள். மிகப்பெரிய நல்ல இலாபங்கள் உங்களுக்கு வருவதை காணலாம். இவரது ஒன்பதாம் பார்வை உங்கள் பாக்கிய ஸ்தானத்தின் மீதும் இவருடைய சொந்த வீடான மீனராசியின் மீதும் செல்கிறது. இது கடக ராசிக்காரர்களுக்கு உருவாகும் மிகச் சிறந்த யோகமாகும். பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்தில் உங்களுக்கு சனியின் தாக்கம் இருந்ததால் நீங்கள் விரும்பியும் பலனை எடுக்க முடியவில்லை. கடந்த நீண்ட காலமாக உங்கள் பாக்கியஸ்தானத்தின் அதிபதி பன்னிரண்டாம் வீட்டில் இருந்தார். நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தீர்கள், ஆனால் பலன்கள் வரவில்லை. இப்போது பாருங்கள், தேவகுரு பிரகஸ்பதி லக்னத்தில் வரும்பொழுது இவரது சொந்த வீடான பாக்கியஸ்தானத்தின் பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். கடந்த காலத்திலும் நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தீர்கள், ஆனால் அந்த உழைப்புடன் பாக்கியத்தின் ஆதரவு சேரும் பொழுது அது அந்த நபரை ஒரு தனிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மனிதராக மாற்றிவிடுகிறது.
இதே போன்ற ஆசீர்வாதத்தால் இந்த தேவ குரு பிரகஸ்பதியின் மிகப்பெரிய பரிசை காணலாம். உங்கள் பாக்கியம் முழுமையுடன் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கப் போகிறது. கடந்த காலத்தில் நீங்கள் செய்த முயற்சிகள் பலன் தரவில்லை. இப்போது நீங்கள் எங்கு கை வைத்தாலும் வெற்றி உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நிலைக்கான யோகம் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு உருவாகப் போகிறது. இவர் உங்கள் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால், வேலையில் ஏதாவது மன அழுத்தம் இருந்தால் அதை நீக்குவார். ஆரோக்கிய நிலைமையில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதையும் சரி செய்து விடுவார். ஏதாவது கடன் அல்லது லோன் நிலை உருவாகி இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் இருந்தால் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தேவ குரு பிரகஸ்பதி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரும் வழிகளை நிச்சயமாக கண்டுபிடித்து தருவார். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. மிகவும் அழகான விதத்தில இந்த தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தின் வலிமை மிக்க மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் செயல்பட போகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், இலட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கடக ராசிக்காரர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் பலன் ஒரே மாதிரியாக இருக்குமா? சாஸ்திரம் சொல்கிறது, ஒவ்வொரு ராசியின் நபருக்கும் ஒரே கிரகம் ஒரே பலனை கொடுக்க முடியாது. அதற்கு காரணம், ஒவ்வொரு நபரின் ஜாதகத்திலும் தேவகுரு பிரகஸ்பதியின் அமர்வு வேறு வேறாக இருக்கும். எல்லா கிரகங்களும் அவற்றின் நிலைமையில் நல்ல பலனை கொடுப்பவைதான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரகம் ஒரு சுபஸ்தானத்தில் இருப்பது அவசியம். கவலைப்பட வேண்டாம். தேவகுரு பிரகஸ்பதியின் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு பெரிய பரிசை கொடுக்கப் போகிறது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சிறிய முயற்சி செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்தை திறந்து பாருங்கள். நான் சொல்லுற நிலையை உங்கள் ஜாதகத்தில் சரிபார்க்க வேண்டும். நீங்கள் பிறந்த லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டிலே, எட்டாம் வீட்டிலே மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடாது. எப்படி எண்ணுவது? உதாரணத்துக்கு மேஷ லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது மேஷம் உங்கள் லக்னஸ்தானம் அல்லவா? இந்த ஸ்தானத்திலிருந்து இதை எண்ண வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இது உங்கள் ஆறாம் வீடு, அதாவது கன்னி. ஏழு, எட்டு, இது உங்கள் எட்டாம் வீடு, அதாவது விருச்சிகம். ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, இது உங்கள் பன்னிரெண்டாம் வீடு, அதாவது மீனம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் என்று நம்புகிறேன். உங்கள் லக்னத்திலிருந்து தேவகுரு பிரகஸ்பதி இந்த வீடுகளில் இருக்கக்கூடாது. எனவே தேவகுரு பிரகஸ்பதி ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் வீடுகளில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அவர் உங்களுக்கு நல்ல இலாபங்களை கொடுக்க மாட்டார். அதாவது இந்த இடத்துல குரு பகவான் இருந்தால் பாதி சுப பலன்களை மட்டுமே தருவார். ஆனால் இந்த மூன்று இடங்களை தவிர உங்கள் ஜாதகத்தில் எங்கு தேவ குரு பிரகஸ்பதி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில நான் சொன்னது நூறு சதவீதம் நடக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இந்த நிலை ஆரம்பமாக போகிறது. தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று இப்போது பார்ப்போம். கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். குரு பகவான் கெட்ட இடத்தில் இருந்தாலும் கூட இந்த விஷயங்களை செய்யுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் குருவே நமஹ் என்று ஜபம் செய்தல், விஷ்ணு சகஸ்ரநாம பாடலை படிப்பது அல்லது கேட்பது, இவற்றில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இது ஒரு அழகான யோகத்தை உருவாக்கி தருகிறது. மேலும் வியாழக்கிழமை அன்று எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடுங்கள். குருவின் ஜபம் செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாம பாடலை படியுங்கள்.
இந்த வலிமை மிக்க கிரகம் இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய பரிசை கொடுக்கப் போகிறார். நீங்கள் நினைத்து பார்க்காத பல நிலைகளை உங்களுக்காக உருவாக்கப் போகிறார். இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக அமையட்டும். தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்கள் அனைத்து விருப்பங்களையும் நீங்கள் வாழ்வில் பூர்த்தி செய்வதை காணுங்கள். இந்த ஆசையுடன் உங்களிடம் விடைபெற விரும்புகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வருவேன். அதுவரை வணக்கம்.